السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சிறப்புமிக்க வெள்ளிக்கிழமை தினமன்று செய்ய வேண்டிய மிக முக்கியமான வணக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் என் மீது அதிகமாக நீங்கள் ஸலவாத் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று அதிகமாக தனக்கு ஸலவாத் சொல்லுமாறு சொல்லியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸலவாத் சொல்வது என்பது மிகப்பெரிய ஒரு இபாதத். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்தை சொல்லுமாறு சொல்லும் பொழுது அதன் முக்கியத்துவத்தை இப்படி பேசுகின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்கின்றார்கள். நீங்கள் ஸலவாத் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மனிதர்களையும் படைப்புகளையும் படைத்த அல்லாஹ் ஸலவாத் சொல்கின்றான். உயர்ந்த மலக்குமார்கள் ஸலவாத் சொல்கின்றார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்டவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை பார்த்து ஒரு கட்டளையை சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவோ ஸலவாத் சொல்கின்றோமோ அந்த அளவு சொர்க்கத்திலே அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் மீது ஒரு ஸலவாத் சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ர ஸலவாத்தின், அல்லாஹு தஆலா அவருக்கு 10 ஸலவாத்துகளை சொல்கின்றான். 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது, அவருக்கு சொர்க்கத்திலே 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் நஸஈயிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய கவலைகள் நீங்க வேண்டுமா? வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டுமா? எவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்கின்றோமோ அந்த அளவு வாழ்க்கையிலே கவலைகள் நீங்கி பிரச்சனைகள் குறைந்து போய்விடுவதற்கு காரணமாக அமைகின்றது. ஒரு சஹாபி வருகின்றார், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்கு அதிகமாக ஸலவாத் சொல்கின்றேன், ஆனால் எனது ஸலவாத்திலே எவ்வளவு நான் உங்களுக்கு ஒதுக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விரும்பிய அளவு ஒதுக்கிக் கொள்ளுங்கள். சொன்னார்கள், நான் 4இல் 1 ஒதுக்கிக் கொள்ளவா என்றார்கள். சொன்னார், நீங்கள் விரும்பிய அளவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக், அதை விட கூடுதலாக உங்களது துஆவிலே ஸலவாத் சொன்னால் அது மிகச் சிறந்தது. சொன்னார், அன்னிஸ் யா ரசூலல்லாஹ், அரைவாசி சொல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரைவாசி பரவாயில்லை, அதை விட கூடுதலாக சொன்னால் அது உங்களுக்கு மிகச் சிறந்தது. சொன்னார், ஃபத்துலுசை, மூன்றில் இரண்டு சொல்லவா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் விரும்பிய அளவு சொல்லிக் கொள்ளுங்கள், அதை விட அதிகமாக சொன்னால் அது உங்களுக்கு மிகச்சிறந்தது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சொன்னார், எனது துஆ முழுக்க உங்களுக்கு ஸலவாத் சொல்லவா யா ரசூலல்லாஹ், ஒரு நேரம் ஒதுக்கி உங்களுக்கு முழுமையாக ஸலவாத்தையே சொல்லிக் கொண்டிருக்கவா என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதன் துக்ஃப ஹம்மக் வயுக்ஃபரு தம்புக், உங்களது கவலைகள் நீக்கப்படும், உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் அதிகமாக சொல்கின்றாரோ நாளை மறுமை நாளையிலே நபியுடைய ஷஃபாஅத் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருவர் ஸலவாத் சொல்லிவிட்டு அல்லாஹும்ம அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப் இன்தக யௌமல் கியாமா என்ற துஆவை சொன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று ஸலவாத் சொல்லிவிட்டு அல்லாஹும்ம அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப் இன்தக யௌமல் கியாமா, யா அல்லாஹ் கியாமத்திலே உனக்கு நெருக்கமான இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து விடு என்ற துஆவை ஓதினால் அவருக்கு எனது ஷஃபாஅத் கட்டாயமாகும். நாளை மறுமை நாளையிலே மனிதர்கள் அனைவரும் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எனது ஷஃபாஅத் அவருக்கு கடமையாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை மறுமை நாளையிலே நபிக்கு பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும் என்றால் எவ்வளவு அதிகமாக ஸலவாத் சொல்கின்றோமோ அதை வைத்து நபிக்கு பக்கத்தில் இருக்கலாம். உலகத்திலே மிகச்சிறந்த ஒருவர் வந்துவிட்டால் அவருடன் முசாஃபா செய்வதற்கு, அவருக்கு பக்கத்திலே இருப்பதற்கு, சிலர் அவருடன் செல்ஃபி எடுப்பதற்கு சண்டை பிடிப்பார்கள், போட்டி போடுவார்கள். நாளை மறுமை நாளையிலே மனிதர்கள் அனைவரும் ஆசைப்படுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே மிகச் சிறந்தவர், அவரை போன்று சிறந்தவர் யாரும் கிடையாது, அவருக்கு பக்கத்தில் நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதற்குரிய வழியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்கின்றாரோ எனக்கு பக்கத்தில் இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் திர்மிதியிலே வந்து இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஸலவாத் நபியுடைய கபரின் மீது எழுத்து காட்டப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் ஸலவாத் சொல்லிவிட்டால் ஒரு மலக் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றாராம், ஏ முஹம்மதே, இந்த மனிதர் இந்த ஊரிலிருந்து இந்த மனிதர் உங்களுக்கு இந்த நேரத்திலே ஸலவாத் சொன்னார் என்று சொல்கின்றார். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஸலவாத் எடுத்து காட்டப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது துஆவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ஸலவாத் சொல்லாவிட்டால் நமது துஆ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதன் ஆரம்பமும் முடிவும் அதிலே ஸலவாத் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் அல்லாஹ்வை புகழாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லாமல் துஆ செய்வதை கண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜீல ஹாதா, இவர் அவசரப்பட்டு விட்டார் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களில் ஒருவர் துஆ செய்தால் முதலாவது அல்லாஹ்வை புகழட்டும், அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லட்டும், அதற்கு பிறகு விரும்பியதை கேட்கட்டும், அவரது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சபைகள் அது இன்பமாக வேண்டும் என்றால், சபைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மாற வேண்டும் என்றால், சிறந்ததாக மாற வேண்டும் என்றால் அதில் ஸலவாத் சொல்லப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சபையில் மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லாமல் பிரிந்து சென்றால் அந்த சபை நாளை மறுமை நாளையிலே அவர்களுக்கு கை சேதமாக மாறும். அந்த சபையை நினைத்து கவலைப்படுவார்கள். துனியாவுடைய பேச்சுகள் தான் பேசியிருப்போம், ஆனால் அதிலே கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லிவிட்டு பிரிந்தால் அது நாளை மறுமை நாளையிலே கை சேதப்படக்கூடிய சபையாக மாற மாட்டாது. அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் அல்லாஹ் தஆலா தண்டிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் இருளிலிருந்து, அறியாமையிலிருந்து, வழிகேட்டிலிருந்து வெளியாவதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழி ஸலவாத் சொல்வது. வல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு லியுக்ரிஜக்கும் மினத் துலுமாத்தி இலன் நூர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்வோம். அந்த ஸலவாத் நபியின் மீது கொண்ட அன்பினால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்ட பாசத்தினால், இந்த உம்மத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த தியாகம், அர்ப்பணிப்பு, அதை நினைத்து எமக்காக வேண்டி எவ்வளவு பாடுபட்டார்கள். தன் குடும்பத்தை இழந்தார்கள், தன் ஊரை இழந்தார்கள், முழு வாழ்க்கையையும் எமக்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள் தான் எமது உயிரை விட இன்பமான உயர்ந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை ஸலவாத் சொல்வது. அதை செய்தால் எமது வாழ்க்கையும் சிறப்பாக மாறும், நாளை மறுமை நாளையும் நாம் உயர்ந்தவர்களாக மாற முடியும். எனவே எப்பொழுதும் நபியை நேசிப்போம். அந்த நேசத்தின் அடையாளமாக அடிக்கடி எமது வாயிலிருந்து ஸலவாத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்போம். அது எமது வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கும் எமது குடும்பம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கும் அது காரணமாக அமையும். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்லி உயர்ந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.